கைஸ், உங்க வாழ்க்கையில ஒரு வாட்டி கூட இந்த கேமை விளையாண்டு பார்க்கலாம்னு நினைச்சு பாத்துறாதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க சாக போறதை யாராலையும் நிப்பாட்ட முடியாது. Dry Bones அப்படின்னு சொல்ற இந்த கேமை நிறைய ஃபாரினர்ஸ் அவங்க வேண்டுகோள்களை நிறைவேற்றுறதுக்காக விளையாடுவாங்க. இதுக்காக நைட்டு 12 மணிக்கு அவங்க ரூம்ல உள்ள எல்லா டோர்ஸையும் க்ளோஸ் பண்ணிட்டு மிரர் முன்னாடி போய் நின்று மேட்ச் பாக்ஸை ஃபயர் பண்ணுவாங்க. அந்த மேட்ச் ஃபயர் 15 மினிட்ஸ்க்கு விடாம எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்க அந்த கேம் விளையாட எலிஜிபிள் அப்படின்னு அர்த்தம். எலிஜிபிள் ஆனதுக்கு அப்புறம் மிரர் முன்னாடி போய் நின்று "I am aware of your presence, I welcome you into my house, so please come now" இப்படின்னு சொல்லி ஆகணும். இதை சொன்ன சில செகண்ட்ல உங்க வீட்டில் வித்தியாசமான சத்தங்கள் கிரியேட் ஆகும். லைக் அந்த சத்தம் உங்க வீட்டில் உள்ள சட்டி, பானை இதெல்லாமே கீழே விழுந்து உடையிற மாதிரி சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்ட உடனே நீங்க ஏதோ ஒரு மூலை முடுக்குல போய் இம்மிடியட்டா ஒளிஞ்சாகணும். நைட்டு 12 மணில இருந்து 3 மணி வரைக்கும் அந்த அமானுஷ்ய சக்தி கிட்ட இருந்து நீங்க சர்வே பண்ணீங்கன்னா நீங்க அந்த கேமை சக்சஸ்ஃபுல்லா விளையாண்டுட்டீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாறி போகும்.